இயேசுவே வழி, இயேசுவே சத்தியம், இயேசுவே ஜீவன். யோவான் எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம்,
The river, majestic and powerful in nature, a glorious sight to witness.
யோவான் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி எட்டு. வேத வாக்கியம் சொல்லுகிறபடி,
To
என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ.
see the purity that anchors it and the peace to the river dwells within stillness.
ம் ஆமா, நல்லா வசனத்தை பாருங்க. பக்கம் நூத்தி முப்பத்தி ஆறு புதிய ஏற்பாட்டில் யோவான் ஏழாம் அதிகாரம்.
That we
வேத வாக்கியம் சொல்லுகிறபடி, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ எவளோ, எந்த நாடோ எந்த தேசமோ, ஆனா இயேசுவினிடத்தில் விசுவாசமா இருக்கணும்.
gaze and fix your eyes on See how it sustains life in and in its surroundings.
ஆமா, இயேசுவினிடத்தில் விசுவாசமா இருக்கணும்னா நீங்கள் உங்களை அறியாமலே ஒண்ணு சொல்றீங்க, நான் பிசாசுல தான் விசுவாசமா இருப்பேன்,
Roots of the tall willows stand along the river, receiving nutrients from its life-giving
நான் இயேசுகிட்ட விசுவாசமாவே இருக்க மாட்டேங்க. அப்ப யாருக்குங்க விசுவாசமா இருக்க?
other
பிசாசு கிட்ட தாங்க விசுவாசமா இருப்பீங்களா? அப்பா, ஜீவ தண்ணீர் நதி, மரண தண்ணீர் போய் நீயும் மரணம், உன் குடும்பம் மரணம், உன் சமுதாயம் மரணம், எல்லாமே மரண தண்ணீர்.
rivers harvest is gathered each season in abundance,
இயேசு கை தட்டுங்க.
bursting river regeneration, shaping,
அப்போ வேத வாக்கியம் வேத வாக்கியம் சொல்லுகிறபடி, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ, ஆதி மனிதன் ஆதாம் ஏவாள தேவன் பிதா Kumar பரிசுத்த விசுவாசமா இருக்கும்படி தான் உண்டாங்க.
bursting from the ground, fresh life springs up.
ஜீவ சுவாசத்தை ஊதி ஜீவாத்மாவாகி ஜீவ வித்துகளே இருந்து சொன்னா அந்த ஏவாள் என்ன பண்ண, வேணாம் வேணாம், ஜீவ வித்துக்கறி வேணாம், தேவன் வேணாம்னு சொன்னா உன்னை வீட்டில் வந்தா உடனே தான் பாருங்க மேய்ப்படியான் பிசாசு கிட்ட போய் பிசாசு வார்த்தை கேட்டு அந்த கனியை புசித்தாள்.
Bursting from the ground, the land is watered in places that were once dry. Bursting from the ground, beasts of the field trust honor the land
தோட்டத்தின் நடுவிலே நன்மையும் தீமையும் அறியத்தக்க ஒரு கனி இருக்குதான்.
Do not mistake this current as one that is scenic wild resource, overpowering, violent.
காலையில் எழுந்ததுமே தூங்கி எழுந்ததுமே அதான் நிக்குது தோட்டத்தின் நடுவிலே நன்மை தீமை மரம். சோதனை பிசாசு கிட்ட போய் பிசாசு வார்த்தையை கேட்டு அந்த நன்மையும் தீமையும் அறியத்தக்க கனியை சாப்பிட்டா பாரு, அந்த நதியே மாறி போச்சு.
Look to the left and to the right. See the mighty force and authority the river holds.
ஜீவ தண்ணீர் நன்மை தீமை தண்ணீராக போய் போச்சு. அதனால பாவமும் மரணமும் வந்துச்சு.
It will erode the things amongst its path to integrate all its
புருஷனும் கொடுத்து அந்த ஏதேன்ல நாலு நதிகள் ஓடிச்சான், எல்லாம் ஜீவ நதிகள் எல்லாம் ஓடி போய் எல்லாம் மரண தண்ணீர் உள்ள நதியாக மாறி போச்சான்.
Anything brushed up against it will get swept away.
சரி, ஷான் Matter அதாங்க சொல்றார் யோவான் ஏழு முப்பத்தி எட்டுல, வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்தில் இருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும்.
It walks beneath its flow shapes the ground and expands Yet it beckons you to step
உள்ளத்துல ஜீவன் ஓடுது, இல்லைன்னா மரணம். அப்படியே கக்கிடுவான், அப்படியே சாப்பிட்றோம் பார்த்தது.
seven to access.
பகை, கசப்பு, வைராக்கியம், கோபம் எல்லாம் poison, poison thinking Things, மரண திங்ஸு, மரண எண்ணங்கள்.
So you must. This is an invitation. The river is not for you to think about or look at.
உடம்பு கெட்டு போச்சு, ஆத்மா கெட்டு போச்சு. அதை கேட்டு பிசாசு வந்துட்டான்.
It is for you to enter.
ஒரே பிசாசால் சூழப்பட்டுக்கிறாங்க எங்கே பார்த்தாலும். ஓ இயேசு ஓடி ஓடி எல்லாம் மரண தண்ணீர் உள்ள நதி ஓடுது, மரண நதி. எங்க பார்த்தாலும் இயேசு நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக
Life
திருப்பி அந்த ஜீவ தண்ணீர் ஸ்டார்ட் பண்ண முடியும் உனக்குள்ள, கிறிஸ்துக்குள்ள வந்தா. அப்போ நானே ஜீவப்பம், இந்த அப்பத்தை புசித்து திராட்சை ரசத்தை பானம் பண்ணுங்க.
My heart pounds as I realize I can just touch the water.
அப்ப என்ன பண்ணா ஜீவ நதி ஓடும்.
The ambulance grabs me,
நல்லா இருப்பீங்க உங்க குடும்பத்துல. அல்லேலூயா.
fighting
போறதுல எல்லாம் ஜீவன் வியாபித்திருக்கும்.
You must swim
அப்போ வேத வாக்கியம் சொல்லுகிறபடி யோவான் ஏழு முப்பத்தி எட்டு வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ, எவனோன்றாரு, எவளோ, ஆணோ பெண்ணோ, கிறிஸ்துக்குள் ஆண் என்றும் இல்லை பெண் என்றும் இல்லை.
You cannot see but this flow reminds me you are in the middle of the flow swimming.
விசுவாசமா இருக்குதுன்னா கிறிஸ்துவ தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு ஒரு ஆள் பாய் கூடாம இருக்குதான் விசுவாசம்.
Embrace the river. Let your spirit sing.
ஒரே ஒரு ஆள் தாங்க. அந்த ஆள் பார்த்தா மட்டும் எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க.
Embrace the flow.
செத்தா கூட அவன் வீட்டுக்கு போகக்கூடாது சொல்றாங்களா இல்லையா? செத்தா கூட என் சாவுக்கு வரக்கூடாதுன்னுவாங்க.
Soar through its magnificence.
போச்சு. அதுக்கு பேர் விசுவாசம். விசுவாசம் ஒர்க் அவுட் ஆகாது.
Freedom rushes through me, healing set in motion.
தேவனிடத்தில் அன்பு, அதுக்கு ஒப்பாய் ஆதாம் வந்து முழு உலகத்தில் அன்பு. அன்பு இயேசு கிறிஸ்து ஜீவனை பரிபூர்ண கொடுக்குது.
Strange images of my mouth, joy and ease erupt like a fountain.
நீ ஜீவ தண்ணீர் உள்ள நதி தான், சூப்பர் தான், நீ top தான். Zoe life, God guide தேவரகமான ஒரு வாழ்க்கை.
Swims from my body.
ஆடு மேய்ச்சிட்டே இருக்க மாட்டேன். அநாத பெண்ணு, அப்பா அம்மா எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க மாட்டா.
You are now made up of the river is overtaking me.
நூத்தி இருபத்தி நாடுகளையும் சுதந்திரிப்பா. எஸ் ஆர் ராஜாத்தி, Ruth விதவி ஆயிட்டா, அப்படியே இல்லை. போவாசு super மணவாள.
Others also master me.
பாருங்க அவங்க வாழ்க்கையெல்லாம்.
You are not alone.
கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா சூழ்நிலே மாறுது.
My freedom, my fullness is found in this flow, where fresh wind is given to all.
ஆடு மேய்க்கிற தாவீது ராஜாவா உயர்த்தப்படுறான். நூறு வயசு தொண்ணூறு வயசு சிறுகில் வைப்பால் நின்று போச்சு, அப்படியே இல்லை. புள்ள பருவா எஸ் ஆர் ராஜா சாராளு Abraham நூறு வயசானா என்ன, தொண்ணூறு வயசானா என்ன, தேவனால் கூடாத காரியம் ஒண்ணு கிடையாது.
Come, deeper. This is the living water, which I thirst no more.
நீ ஜீவனுள்ள தேவனோடு சஞ்சரிக்கிறான். Abraham தேவனை விசுவாசித்தான். தான் சொல்ல, என்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் ஓடும்.
Is the highway that leads unto deeper things.
சிறுகில் வைப்பான் நின்னா கூட புள்ள பிறக்கும். கையை தட்டு அல்லேலூயா.
Of Amen.
தேவன்னா ஜீவன். அதனால்தான் என்னுடைய எல்லா செய்து ஜோயே ஜீவன் வேதாகம். ஜீவ விருட்சத்துக்கு என்ன, தேவனுக்குள்ள வரணும். இல்லைன்னா நன்மை தீமையில் தான் இருப்பீங்க. பிசாசு விசுவாசிங்க, பிசாசு புள்ள பிறக்க கூட பாரு, எங்க பார்த்தாலும் கர்ப்பத்தடைங்க, புள்ள பிறக்க மாட்டேங்குது இந்த கடைசி காலத்துல. சாபம், மல்ட்டு சாபம், வறுமை, தரித்திரம். ஏன்னா மரணம் வேலை செய்யணாங்க. நன்மை தீமை அறியத்தக்க கனி புசிக்க நாளில சாகவே சாவாய். பாபமும் மரணமும் அங்க வேலை செய்யும். நன்மை தீமை கனியில விசுவாசமா இருந்தாக்கா நல்லவன் கெட்ட. அப்போ ஜீவ விருட்சத்தின் கனி, ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம், ஜீவன் தேவ நீதிட்டு உய்ந்த பரலோக ராஜ்யம். கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கணும். அல்லேலூயா. அங்க பாவம் மரணம் டெலிட் ஆகி பரிசுத்தாய் ஊற்றப்படும். அப்போ முப்பத்தி ஏழாவது வசனம், பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். ஒருவன் தாகமாயிருந்தால், ஆமா எனக்கு அந்த தாகம் இந்த தாகம், பிசாசு மரண தண்ணீர் குத்துட்டான்.
Majestic, glorious sight
ஒரே தாகமாக்கிறேன். தாகமாக இருந்தா ஓடி வா, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறீர்களே எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நானே ஜீவ அப்பம், ஜீவ சரீரம், ஜீவ ஆசுவாதம், ஜீவ ஐஸ்வர்யம், ஜீவ உலகம், ஜீவமானம், ஜீவ பூமி, ஜீவ சரீரம்.
See the purity that anchors
அதை தேவனுக்கு தனக்கு ஆதாமுக்கு முழு உலகத்துக்கு கொடுக்கு. அதான் தேவனை விசுவாசிப்பது. அப்போ ஒரு தாகமாக இருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதி ஓடும்.
See how it sustains life. That soil
அவன் உள்ளத்தில்னாக்கா யாரை பார்த்தாலும்
roots of the tall ones stand along the river, receiving nutrients from its life.
சபிக்கணும் சபிக்கணும், பகைக்கணும் பகைக்கணும். இதுதான் மரண தண்ணீர் இருக்குது. ஏசு என்ன சொன்னாரு? ஏசு சொல்ல உங்களை சபிக்கிறல அதான் ஜீவ தண்ணீர்.
The never withers.
சபிக்கிறவனை ஒண்ணுமே பண்ண முடியாது, ஜெயிக்கவே முடியாது.
A harvest is
பகைக்கவனுக்கு என்ன? இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிவுரை கொடுத்து கோலியாத்து உன்னை ஜெயிக்கவே முடியாது. கையை தட்டி அல்லேலூயா. அப்போ இயேசு உள்ள இருந்தாக்கா நீ சபிக்க முடியாது, பகைக்க முடியாது, தீமை செய்ய முடியாது.
bursting from the ground, generations of power,
ஒண்ணுமே ஜீவன் தான் செய்ய முடியும். ஜீவ சரீரம் தேவன் தனக்கு. நீ ஆத்துக்க ஆத்மா இன்பகரமா இருக்கும்.
bursting from the ground, fresh life springs up.
நீ போற இடத்துலெல்லாம் அசுத்தாவி ஓடும், பசுத்தாவி ஓடும். இயேசு அப்படி இருந்தா இயேசு நன்மை தீமை அறியத்தக்கவர் கிடையாது, ஏவாள் வழியா வந்தவர் கிடையாது.
Bursting from the ground, the land is watered in places that were once dry.
பரிசுத்தாவில கருத்தரித்து அந்த ஜீவனா வந்து அந்த ஜீவ சரீரம் ஜீவன சிலுவையில குத்துட்டாரு.
Bursting from the ground,
நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம், ஜீவ உலகம், ஜீவவானம், ஜீவ பூமி குத்துட்டாரியா. கொடுக்கறதாதான் பிரச்சனை. சிலுவையில் குத்தாரே, வதைக்கு வதைக்கு கொடுத்தாரே. ஏவாள் குத்தா, ஏவாள் குத்து தெரியும், ஏவாள் பிசாசு கிட்ட நன்மை தீமை கண்ணி குத்தானா இல்லையா அது தெரியும்.
Do not mistake this current as one that is seen wild
அதெல்லாம் எங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே தெரியுங்க. நன்மை தெரியும், கெட்டது தெரியும், சுயினி தெரியும். நாங்கள் சபிக்கணும் சபிப்போம், சண்டை போடுவோம், பாவம் மன்னிப்பு, பாவத்தை காட்டும் மாதிரி எல்லாம் அதெல்லாம் ஓகே.
overpowering and violent.
அதெல்லாம் அத்துப்படி டியூஷனே வைக்க தேவையில்லை.
Look to the left and to the right.
அப்போ இயேசு நல்ல மேய்ப்பன் ஜனங்க ஜீவ சர ஜீவ தேவ நீதி ஊத்தி பரலோகத்தையே குத்துக்கிறாரு அவனுக்கு.
See the mighty force the river.
பிசாசு பாதாளத்தை கொடுத்தான்னா இயேசு பரலோக ராஜ்யத்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா அதான் விசுவாசம்.
It will erode the things amongst its path
கையை தட்டு அல்லேலூயா. பிசாசு மரணத்தை குத்துக்கிறான், அதை போய் தேவன் தனக்கு செத்து சாவரியப்பா.
Everything washed up against all of its swept away.
வாலிப வயசுல accident, மரண திருடம் திருடவும் கொல்லும் அழிக்கத்தான காரியம்.
Rocks beneath its as it shapes the ground, it expands over
அது ஓகேங்க, அதெல்லாம் வந்து ஓகே. அது பிசாசு குத்தது ஆதாம் ஏவாள் வழியா. ஏ பிதாவாகிய இயேசுவையா ஜீவ சர ஜீவனத்தை கொடுத்தார். அதை பத்தி என்ன? அதை போய் தேவன் தனக்கு இயேசு உயிர்த்து ஜீவனமா இருக்கிறாரு.
seven
அதான் சொல்றாரு வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என் இடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும்.
So you must. This is an invitation.
ஜீவன்னா zoe, எல்லையற்ற அன்பு, எல்லையற்ற ஆசீர்வாதம்.
River is not for you to think about, look at.
ஜீவன்னா எல்லை கடந்த ஆசீர்வாதம், எல்லை கடந்த ஐசு பரலோக ராஜ்யம்.
It is for you to enter.
Eden தோட்டம் குட்டி சொர்க்கமாச்சு. ஜீவ சுவாசம், ஜீவாத்மா, ஜீவ விசுவாசங்களே இருந்தாங்க. நான்கு நதி ஓடியது, ஜீவன் வியாபித்திருந்தது.
Overtaking
அங்கதான் பிசாசு வார்த்தை ஏவாள் கேட்டா, ஏவாள் வழி போவாதே, இயேசு வழி போ.
எல்லாரும் ஏவாள் வழியில் தான் போறாங்க. நன்மை தீமை வாழ்க்கை யாராவது வாயிறான், அவன் ஏவாள் வார்த்தை கேட்டுக்கிறான்னு அர்த்தம். ஏவாள் பிசாசுகிட்ட வார்த்தை கேட்டான். ஜீவ மார்க்கத்தில் ஏவாயிரான்னா அவன் தேவனுடைய தேவனுடைய வழியில போறான்.
Don't want balance realizing
பிதாவாகிய தேவன் இயேசுவின் தந்துள் இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டார். ஆனா உலகம் ஃபுல்லா ஏவாள் வழியில் தான் இருக்கிறாங்க.
the arm wraps me,
ஆத்தா ஏவாள், என் தாய் என்னை பாவத்துல இயேசு கர்ப்பத்தரித்தார் Kalvari சிலுவையில.
fighting something else. You must strengthen
ஜீவ வழியில் ஜீவன்ல கருத்தரித்தாரு. என் தாய் மரணத்தில் கருத்தரித்தா.
see
தெரியாது தாய்க்கு, அது ஆதாம் ஏவாளிலிருந்து வரா.
his
அந்த தாய் வயிற்ற பாவத்தில் கருத்தரித்து துர்குணத்தை உருவானி இயேசு வழியில விட இயேசுவே படி, இயேசுவே சத்து, இயேசு ஜீவ சர ஜீவ ரத்தம்.
little and its
அந்த தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா இதுதான் top.
Embrace the river.
பாவத்திலிருந்து மரணத்திலிருந்து விடுதலை உங்க ஆத்தா குடும்ப உலகத்துக்கே நீ ஆசீர்வாதமாக இருப்பாய்.
Let your spirit sing.
அப்போ வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். இல்லைன்னாக்கா மரண தண்ணீர் தான். போற இடத்துலலாம் சாபம் தான்.
Soar through
எங்க போனாலும் சாபம். ஏன்டா இவன் வந்தா, ஏன்டா இவன் வந்தான், இவன் வந்தாவே பிரச்சனை.
freedom rushes healing, steady motion.
உள்ளத்துல சொ வெளியே சொல்ல உள்ளத்துல சொல்லுவான். ஆனா கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து ஒரு ஜெபம் பண்ணி அசுத்தாயோடு பசுத்தாயோடு என்னவோ தெரியலப்பா, நீ வந்தா ஒரு அற்புதம் நட, என்ன ஒரு இதயத்துக்கு சமாதானமாகுது அப்படி சொல்றாங்களா இல்லையா?
I live out joy and praise unravel like a fountain.
அப்போ கிறிஸ்துக்குள்ளே இருக்கணும். நீ எங்கும் போகலாம், எந்த நாட்டுக்கு போகலாம், எல்லாம் ஆதாம் வழியா பிறந்து மரண தண்ணி தான் ஓடிக்குது. படிச்ச படி எல்லாருக்கும் சாப பாவங்குது.
You are now made up of the river.
இயேசு ஜீவ சொல்ற தேவன் தனக்கு ஒரு இயேசு எங்க போனாலும் சந்தோஷம் வருது.
Has overtaken
அசுத்த பசுத்த, ஏன்னா ஜீவனு.
others also.
யாரை பார்த்தா நானே நல்ல மேய்ப்பு, நல்ல மேய்ப்பு நாடுகளுக்காக ஜீவ சர்வ ஜீவரத்தை தேவனுக்கு ஆதாம் முழுவதும் அசுத்தாய் ஓடி பசுத்தாய் வந்து உடனே சந்தோஷம் வந்து அங்கே பெரிய மகிழ்ச்சி உண்டாகுது.
My freedom
இயேசு போற இடத்துலலாம்.
refreshing is given to all.
ஆமா, மனுஷன் போற இடத்துலலாம் ஆதாம் போல எங்க போனாலும் சாபம், பாவம், மரணம், வருத்தம், அசுத்தாவி, ஏண்டா வந்தானோ இவன் பிரச்சனை.
Come, drink deeply of this is living water.
அதனால கிறிஸ்துக்குள்ள இருக்க கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்க.
You shall thirst
முப்பத்தி ஒன்பதாம் வசனம், தம்மை விசுவாசிக்கிற அடைய போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார்.
is the highway that
இயேசு இன்னும் மகிமைப்படாதிருந்தபடியால் பரிசுத்த ஆவி இன்னும் அருளப்படவில்லை.
way.
அப்போ தம்மை விசுவாசிக்கிற அடைய போகிற ஆவி, இயேசு விசுவாசித்தனா பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்வாய். முப்பத்தி ஒன்பது படிக்க யாராவது? முப்பத்தி ஒன்பது. தம்மை விசுவாசிக்கிறவர்கள் ஆ, ஆ. ஆமா போதும். அப்போ தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து, என்ன ஆவி? பரிசுத்த ஆவியை பெறுவியா? கிறிஸ்துவ தேவன் தனக்கு பரிசுத்த ஆவி பெறுவ. கிறிஸ்து மேல ஆதாம ஆதாம் காரியத்தை பாவத்தை தேவன் அசுத்தாவியை பெறுவ. அசுத்தாவி உன்னையும் அழிக்கும், குடும்பத்தையும் சமுதாயத்தையும் அழிக்கும். பரிசுத்தாவி பண்ண நீ கிறிஸ்துக்குள்ள வரணும். ஆதாமின் சிந்தை உனக்கு மரணத்தை கொடுக்குது, கிறிஸ்து சிந்தை உனக்கு ஜீவனும் சமாதானம் கொடுக்குது. அந்த கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடு. அல்லேலூயா. வாழ்நாளெல்லாம் கூட இடைவிடாம கூட பரிசுத்தாவி தான் வரும். பரிசுத்தாவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. அது ஜீவ தண்ணீர் மாதிரி எல்லையற்ற ஐஸ்வர்யம், எல்லையற்ற கிருபை, மகிமை, கனம், புகழ்ச்சி, வெற்றி, ஜெயம், பரலோக ராஜ்யம், பிதா குமார் பரிசுத்தாவி ஒரு ஜீவ நதியாய் இருப்பாய். நதி போறதுலெல்லாம் விருட்சங்கள் உண்டாகும், மச்சங்கள் உண்டாகும்.
ஒரு பட்டணத்துக்கு ஆசீர்வாதம் என்னன்னா, அந்த பட்டணத்துக்கு ஒரு பெரிய நதி, வைகை நதி, Yamuna நதி, வற்றாத ஜீவ ஊற்று இருந்தால் அந்த பட்டணம் செழிப்பா இருக்கும்.
Majestic, powerful nature. Glorious sight to witness, radiant.
நீ ஜீவ நதியா இருந்தா நீ செழிப்பா இருக்கும். போறதுனால செழிப்பு, வறட்சி வளர்ந்துடலாம் ஓடிடும். ஜீவ உலகம், ஜீவவானம், ஜீவ பூமி, ஜீவ சரீரம்.
See the purity that goes
தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு மத்தியஸ்தமா கொடு.
dwells within stillness.
அசுத்தாய் ஓடி பசுத்தாய் விறகி வறட்சி வனாந்திரமாக்கிறவெல்லாம் ஆஸ்வதிக்கப்படுவா. ஏசு எங்க போனாலும் வறட்சி வனாந்திரம், சாப பாவம் மரண தரித்திரம் அசுத்தாவில ஓடுது. அப்போ தம்மை விசுவாசிக்கிற அடைய போகிற ஆவியை குறித்து இயேசுவை விசுவாசிக்கிறது என்னது?
Gaze, fix your eyes
இயேசுவை தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு ஒரு நாள் பாய் கூட பசுத்தாய் பற்று இறங்கிடும்.
see how it sustains life
அந்த பசுத்தாவி தான் ஜீவ நதி.
from its swarm.
இயேசு ஒரு ஜீவ நதி.
The roots of the tall ones stand
என் பிதா ஜீவனுடையவராய் இருப்பது போல குமாரனும் ஜீவனுடையவராய் இருக்கும்படி அவரது ஆவியானும் ஜீவனுடையவர்.
receiving nutrients
நீ ஜீவ சஞ்சாரியா. பிதா குமார் பசுத்தாவினாவது ஞானஸ்தானம் எடுக்கிறது தான். இந்த பிதா குமார் பசுத்தாவி இல்லைன்னா சாத்தான் ஆதாம் அசுத்தாவி, அசுத்தாவி பெறுவேன்.
Look how their never withers. The harvest is gathered
அசுத்தாவி வாழ விடாது உன்னை. எங்க போனாலும் வாழ, எங்க போனாலும் தடை. வேலை வாய்ப்பு, குடும்பம், வேலை சால், எங்க போனாலும் பிசாசு திருடம் கொள்ளாயுது உரிமையா வந்துடும். கிறிஸ்து தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடு. எங்க போனாலும் வாசம் இரும்பு கதவு தான், செங்கடல் பிளக்கும், யோர்தான் பின் எரிகோ தான், பாலும் தேனும் ஒரு நல்ல விசாலமான வாழ்க்கை, லக்ஸரி வாழ்க்கை.
Bursting from the ground, vibrations of power shape Bursting from the ground, fresh life springs up.
கிறிஸ்துக்குள் தேவன் தனக்கு உலகத்துக்கு பாவத்துக்கு மட்டும் தேவநீதி, மரணத்துக்கு உயிர்த்து, தரித்திரத்துக்கு பரலோக ஆசீர்வாதம் ஐஸ்வர்யம், சாபத்துக்கு வாக்குத்தத்த ஆசீர்வாதம், ஜீவவானம், ஜீவ பூமி, ஜீவ சர்வம், ஜீவரத்தம்.
Bursting from the ground, the land is watered in places that were once dry.
அப்போ இயேசு எங்கும் சுற்றி திரிந்து பிசாசின் வல்லமையில் அகப்படுகிற யாவரும் விடுதலையாக்கினார்.
Bursting from the ground, new
இங்கிலீஷ் என்ன போடுகிறது? John seven thirty
the
eight.
ground.
He who believe in me, as the scripture has said, uh, out of his heart will flow river in living water.
Do not mistake this current as one that is safe. Wild dwells in the source, overpowering and violent. Look to the left and to the right.
Flow river, living water, living water death water போட்டு டெத் வாட்டரா மாட்டிட்டான்.
See the mighty force
நீ லிவிங் வாட்டர், ஜீவ தண்ணீர் உனக்குள்ளது ஃப்ளோ ஆகிட்டே இருக்குமா.
It will erode the things amongst its path to enter itself.
alleluia. Out of his heart, இதயத்திலிருந்து ஹார்ட்டிலிருந்து ஜீவ தண்ணீர் போயிட்டாக்கா அபிஷேகம், சுகம், பல, ஜீவனம், ஆத்மா இன்பகரமா இருக்கும்.
Anything launched up against it will get swept away. The rocks beneath its feet crushed as it shapes the flow it expands
எந்த குழப்பம் இருக்காது, எந்த பயம் இருக்காது. நீ நன்மை தீமை டச் பண்ண ஒரே காலம் வாழ்க்கையே வெறுப்பாக, அர்த்த புஷ்டியா இருக்காது. ஏண்டா வாயிரமோன்னு இருக்கும். தற்கொலையே பண்ணிக்கிறான் பாரு. காசுக்கு பணத்துக்கு சமாதானம் எல்லாம் திடீர்னு பார்த்தா தற்கொலை பண்ணிக்கிறான். நிம்மதி இல்லை. இந்த பிசாசு வாழ விட மாட்டேங்குது.
Suddenly,
பாவத்துல, சாபத்துல, மரணத்துல, தரித்திரத்துல, வியாதியில, வறுமையில, தரித்திர மரணத்து போய் பாதாதி இழுத்து போகுது.
so you must.
சீரியஸான matter.
This is an invitation.
ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தையோ ஜீவ.
The river is not for you to think about or look at.
அந்த கிறிஸ்து ஜீவ விச்சதுகினை அளவற்ற அன்பு, அகாப்பி அன்பு, தேவநீதி உயிர்த்தது பரலோக ராஜ்யம், பிதா குமார் பரிசுத்தாவி கூட ஆதாம் வந்து முழு உலகத்து கொடு.
It is for you to enter.
அதான் பேர் விசுவாச ஊழியக்காரர்கள். ஊர் செல்லு, நாடு செல்லு, ஆசீர்வாதம் சரியில்லை, எங்க பார்த்தாலும் பார்க்க கஷ்டமா இருந்தாக்கா அவர் மரண தண்ணீரா இருப்பாரு. அதான் இயேசுவை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்து வாழ்நாளெல்லாம் கொடுக்க இடைவிடாம எக்காலத்து கொடுக்கணும். கடைசியா ஒரே ஒரு வசனத்தை வாசி முடிச்சோம். ஒரு பெண்ணுக்கு என்ன பண்றாரு பாரு, யோவான் நான்காம் அதிகாரம், யோவான் நான்காம் அதிகாரத்துல பதிமூணு படிக்க.
My heart comes as I realize I can no longer touch the body.
யோவான் நாலு பதிமூணு. இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ மறுபடியும் தாகம் உண்டாகும்.
The answer is perhaps fighting
நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலம் தாகம் உண்டாகாது.
You must swim the current.
நான் கொடுக்கும் தண்ணீர், நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகலமாய் ஊறுகிற நீரூற்றாயிருக்கும்.
Stay This flowing has
அதாவது இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கும் மறுபடியும் தாகம் உண்டு.
We are middle
எந்த தண்ணீர்? மரண தண்ணீர். பாவத்தை செய்யணும், மறுபடியும் பாவத்தை செய்யணும்.
Embrace the Let your spirit
இவ ஒன்னு பார்த்தா ரெண்டு பார்த்தா அஞ்சு புருஷங்கிறா. தெரியல சமாரியா இந்த வீட்டுல போய் அப்புறம் வாசிக்க நமக்கு டைம் இல்லை. உனக்கு எத்தனை புருஷன் கேட்டாக்கா அஞ்சு புருஷன்றா.
first
அஞ்சு ஆறு ஆகி ஆறு ஏழு ஆகி பாவத்தின் மேல பாவம், பாவத்தின் மேல பாவம், மறுபடியும் மறுபடியும் பாவம்.
Through its magnificence.
நீ நன்மை தீமை கொள்ளுனா மறுபடி மறுபடியும் பாவம், சாபம், மறுபடி மறுபடியும் வியாதி, மறுபடி மறுபடியும் பிரச்சனை இருக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்னாக்கா மறுபடி மறுபடியும் பாவத்திலே இருக்கிறாங்க.
Freedom rushes through fueling exciting motion.
எப்ப பார்த்தாலும் எனக்கு பிரச்சனையாவே இருக்குதுன்னு சொல்றாங்களா இல்லையா?
Exchange
அந்த மாதிரி இவளுக்கு ஒரு பிரச்சனை.
your mouth joy and praise and love liquefies.
ஒரு புருஷனாச்சு, ரெண்டு புருஷனாச்சு, மூணு திருப்தி இல்லை. இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஆதாமுக்குள் பிற பாவம், மரண சுயநீதி, அநீதி, மறுபடி மறுபடியும் தரித்திரம், மறுபடி மறுபடியும் கடன் தொல்லை, மறுபடி மறுபடியும் வியாதி, மறுபடி மறுபடியும் பிரச்சனை.
Swells from You are now made up of
இதை ஸ்டாப் பண்ணணும்னாக்கா சொல்றாரு, நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலம் தாகம் உண்டாது, பாவம் மரணம் தொடராது.
is overtaken Others also
பட்டுன்னு போடும். நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக
life
அந்த ஜீவ சொல்ற ஜீவ ரத்தத்துக்குன்னா மறுபடியும் உனக்கு பாவட்டும் மரணம் வராது. கிறிஸ்துக்குள்ள வந்துட்ட இப்ப ஜீவ தண்ணீர், பரிசுத்தம், சமாதானம், சந்தோஷம், ஆசீர்வாதம், இந்த காரியம் நல்ல காரியங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கும்.
refreshment is given to all.
வர வர விருத்தி. தாவீது வர வர ஆசீர்வதிச்சுட்டே போறான்.
This
கர்த்தரை நான் எக்காலத்து துதிய போது வாயில இருக்கும்.
thirst
Saul Saul மறு வர வர பலவீனப்பட்டுக்கிட்டே போறாங்க. பொறாம் பிச்சவன் Saul இஸ்ரவேலன் தான்.
is the highly
சவுலுக்கு சொன்னார், தாவீதுக்கு சொன்னா இருக்கணும். அப்போ மறுபடியும் மறுபடியும் வியாதி மேல வியாதி வந்து நான் நீ நன்மை தீமையை கண்டினியூ பண்ணிட்டே இருக்கிற. அதனால தான் இந்த தண்ணீரை குடிக்க ஏ சவுலுக்கு பிரதியுத்தரமாக இந்த தண்ணீரை குடிக்கிறவங்க மறுபடியும் மறுபடியும் வியாதி தாகம் உண்டாகும். முப்பத்தெட்டு வருஷமா வியாதி மேல வியாதி ஏன் வந்துட்டு நன்மை தீமையிலே இருக்கிறான். அந்த தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்குறான். வியாதி மேல வியாதி, பிரச்சனை மேல பிரச்சனை, பிரச்சனை மேல பிரச்சனை. இயேசு போனார், நானே நல்ல மேய்ப்பன், நல்ல அவனை பார்த்ததுமே சுத்தமாக வேண்டும் என்று விரும்புகிறையா? நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக என் தழும்புகளால் சுகமானாய். அந்த ஜீவ தண்ணி குத்தாரு பாரு. மறுபடி மறுபடியும் வியாதி பற்று சுகமாயிட்டானா? என்ன பட்டுன பசுத்தாய் வந்து பசுத்தாய் நதி வந்தது உடனே சுகம் அடைந்தான். எழுந்து போறான். அப்ப மறு வாழ்நாள் இனி அதிக இனி பாவம் செய்ய கிறிஸ்துக்குள்ளே சொல்லிட்டு போறாரு. மறுபடி மறுபடியும் சுகத்தின் மேல சுகம், சுகத்தின் மேல நானே திராட்சை செடி நீங்கள் கூட ஒருவனில் வார்த்தை நிலைத்திருந்தா மறுபடி மறுபடியும் ஆசீர்வாதம். என்ன வர வர விருத்தி ஆகிட்டே போற அக்கா, ஜோரா போறாள் எஸ்ரக்கா, வர வர விருத்தி, அப்படியே மகிமை மேல மகிமை.
nature. Glorious sight.
யாரை பார்த்தாலும் மன்னிக்கிறா, யாரை பார்த்தாலும் கிறிஸ்துவ காட்டுறா, தேவனுக்கு தனக்கு உலக குத்துக்கிட்டே இருக்கிறா. மறுபடி மறுபடியும் ஆசீர்வாதம். அந்த அக்கா ஏன் ரொம்ப வர வர போதும்? அவ எவ்வளவு பார்த்தாலும் சபிச்சுக்கிறா. பொண்டாட்டி புருஷன்கிட்ட க கசுவு, போற இடத்துல கசுவு, எங்க பார்த்தாலும் நன்மை தீமை, கவலை வெறுப்பு, கண்கிச்சம் மாம் ஜீவன் தேவன் தனக்கு மறுபடி மறுபடியும் பிரச்சனையிலே போய் மறுபடியும் பாதாளத்துக்கு போயிட்டேன்ட்டான். இந்த அக்கா சமாரியா அக்காவை இயேசு சந்தித்து ஜீவனை கொடுக்கிறார்.
Fix your eyes
இந்த தண்ணீரை குடிக்கிற பாரு,
See How it sustains life in and surrounds.
யோவான் நாலு பதினாலு, நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கும் ஒரு காலம் தாகம் உண்டாது. ஒரு காலம் பாவம் விட்டு மரணம் தொடராது.
Roots of the tall ones stand along the river, see rotates its life-giving
தேவ நீதி உயிர்த்தெழுதல் தான் தொடரும். தாவீது சொல்லலாம், நானோ கர்த்தரை நான் எக்காலத்துல அவர் துதிய போ, அப்போ எக்காலத்தில் என்ன துதி தோத்திரம் ஆராதனை கிறிஸ்து கடுத்த காரியங்கள் வர வர விருத்தி.
Uncover never withers
என் நாவு நாள்தோறும் உமது நீதி உமது சொல்லிக்கிட்டே அவர் தொகை எண்ணி முடியாதான். தாவீது எங்க ஆபிரகாம் எங்க போனா ஒரு பலிபீடத்தை கட்டி ஒரு பைதட்டார் தேவன் தனக்கு வரவர் தாவீது ஆபிரகாம் சகல ஈசாக்கு ஆசுவாதம் பஞ்சதேச ஆசுவாதம் உண்டாயிட்டே போகுது.
Harvest is gathered
ஏன்னா கிறிஸ்துக்குள்ளே இருக்கிறாங்க.
Bursting from the ground, vibrations of power shake
வேதத்தில் காணும் பாத்திரம் எல்லாம் இயேசுவை போற்றினதே. இயேசு விட்டவங்கெல்லாம் வர வர பிரச்சனை, வர வர வியாதி, வர வர வறுமை.
Bursting from the ground, fresh life springs
எல்லாரும் ஆதாம் வழியா பிறந்த அப்பா அம்மா அண்ணன் தம்பி மாமா மச்சான் எல்லாருமே ஏ செங்கு சுற்றி தந்து பிசாசின் பல்லவில் அகப்பட்டு யாவரையும் விடுதலை ஆகினார்.
Bursting from the ground, the land is watered in places
நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சர்ற அந்த ஜீவ விருட்சத்துக்கு நீ அந்த ஜீவ சர்ற ஜீவ ரத்தத்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து பாருங்க.
from the ground, of the
பிள்ளைங்க பேசு, குடும்பத்தார் பேர் பேசு, ஏ வர வர சுகம், வர வர விடுதலை. பாவம்ட்டு மரணத்தை கை வச்சுக்க மறுபடியும் மறுபடியும் பிரச்சனை, பிசாசு மறுபடியும் வியாதி, மரணம் சரி தரித்திரம். ஜெபம் பரிசுத்த பிதாவே, இந்த அறிவான காலை வேளையிலே ஆண்டவரே எங்களோடு கூட பேசுகிற வார்த்தைக்காய் நன்றி சொல்றோம்.
Do not mistake this current as one race
பிசாசு மறுபடியும் மறுபடியும் பிரச்சனை கொண்டு வரான், மறுபடியும் மறுபடியும் வியாதி, மறுபடியும் மறுபடியும் பிரச்சனை.
wild
நாங்கள் நன்மை தீமையிலே இருக்கிற கர்த்தாவே, அதில் கண்களிச்ச சுயநீதி அநீதியே காட்டுறோம்.
overpowering and violent.
போற இடத்துல தேவனுக்கு காட்டுறோம், உலகத்துக்கு காட்டுறோம்.
Look to the left, to the right.
மறுபடியும் மறுபடியும் பிசாசு வந்துடுறான், தர்றான், கொல்றான், ஆயிக்கிறான். மறுபடியும் மறுபடியும் சமாதான குறைவு.
See the mighty force before you.
இயேசு வந்தார், வருத்தப்பட்டுவார் எல்லோரும் என்னை நானே ஜீவப்பம், இந்த அப்பத்தை புசித்து திராட்சரசத்தை பானமல் என்னிடத்தில் விசுவாசம் உள்ளவர் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணி மறுபடி மறுபடியும் சுகம், வர வர விருத்தி.
It will erode the things amongst its path to itself.
ஆபிரகாம் சகல காசு ஆசம், ஈசாக்கு ஆசம், யாக்கோபு கோடு தெரியுமா போறான்.
Anything pushed up against it will get swept away.
ரெண்டு பரிவாரங்களால் ஆசீர்வதிக்கப்படுறாங்க.
Drops beneath its feet
கிறிஸ்துக்குள் நீதிமான்களாக்கப்பட்ட கிறிஸ்துவ தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு வாழ்நாளெல்லாம் கொடுக்க, இடைவிடாமல் கொடுக்க, எக்காது சோர்ந்து போக கூடாது.
shapes spreads
மறுபடி மறுபடியும் ஜீவ தண்ணீர், தேவ அன்பு, தேவ நீதி, தேவனுடைய இரக்கம், தேவனுடைய தயவு, மகிமை, கனம், புகழ்ச்சி, வெற்றி, ஜெயம், வாழ்நாளெல்லாம் வெற்றி.
seventy access.
தாவீது மகிமை கனமும் புகழ்ச்சி நல்ல முதிர் வயதில் இந்த உலகத்தை விட்டு கடந்து போனான்னு சொல்லப்படுது.
So you must.
Saul வர வர பலவீனம். இந்த சாவீத தாவீதை கொல்லுவேன்னு போறான்.
This is an invitation.
பொறாமை, எரிச்சல், பகை, கசப்பு, இது மறுபடியும் அசுத்தாவில சாபத்துல பாவத்துல மனத்திலே வந்து பிரச்சனை மேல பிரச்சனை.
River is not for you to think about or look at. It is for you.
கர்த்தாவே, இந்த செய்தி கேட்க ஒரு ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். என்னை விசுவாசி கூட உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணியுள்ள நதிகள் ஓடும் என்ற வசனப்படி ஆதாமுக்குள் பிறந்தவர்கள் கிறிஸ்துக்குள் மறுபடியும் ஆதாமின் சிந்தை மறுபடியும் மரணத்தின் கிரியைகள் கொடுக்குது. கிறிஸ்து இந்த ஜீவன சம்மத ஆசு ஐஸ்வர்யம் கொடுக்க கர்த்தாவே, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிற வசனப்படி இந்த செய்தி கேட்கிற ஜீவமார்க்கம் கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் முழு கொடுத்தோம், வாழ்நாளெல்லாம் கூட ஜீவ தண்ணியுள்ள நதிகள் ஓடட்டும், பாவத்துக்கு சாபத்துக்கு மட்டும் தப்பித்துக் கொள்ளட்டும், ஆசீர்வாத ஐஸ்வர்யம் மகிமை கனவு நித்திய ஜீவன் பரலோகராஜ்யம் பெற்றுக்கொள்கிற தாய்.
My heart pounds as I realize I
இந்த செய்தி கேட்கிற ஒருவர் அப்படியே ஆஸ்வதிப்பீராக.
and grabs
மாபெரும் எழுப்பில் கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தில் எல்லா ஜெபத்திலும் இருக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
fighting
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென்.
கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் ஆர் Thulasiramanthomas. பரிபூர்ண ஜீவன் சபை, சோழவரம் பகுதியில் எங்கள் சபை நடக்கிறது. ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக செய்து Facebookல போங்க, Thulasiramanthomas சர்ச் பண்ணுங்க. யூடியூப்ல போங்க, ALC VELLORE சர்ச் பண்ணுங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆசிர்வதி கர்த்தர் உங்கள் ஆசீர்வதி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் இந்த செய்தியை சேனல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் சேனல் FGCIvellore ஒரு சேனல், அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கடைசி நாள் ஏப்பில் பங்கு பண்ணி என்னுடைய எல்லா செய்திகளை கேளுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் மாபெரிய ஏப்பில் கொண்டு வருவார். இந்த செய்தி ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வேலூர் பகுதியிலே கொடுப்பது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஜீவ தண்ணீர்.